ஒரு படத்துல டைரக்டர் ஆர் சுந்தர்ராஜன் பேசுவாரு. அண்ணாதுரைன்னு ஒரு ஆசிரியர் முதலமைச்சர் ஆனாரு. அத பார்த்து எல்லா ஆசிரியர்களும் சந்தோஷப்பட்டாங்களே தவிர அண்ணா மாதிரி அரசியலுக்கு வந்து முதலமைச்சர் ஆலான்னு நினைச்சு கட்சி ஆரம்பிக்கல. ராஜாஜின்னு ஒரு வக்கீல் முதலமைச்சர் ஆனாரு. அத பார்த்து வக்கீல்கள் எல்லாம் நம்ம ஆள் ஒருத்தர் முதலமைச்சரா வந்துட்டாருன்னு பெருமைப்பட்டாங்களே தவிர ராஜாஜி மாதிரியே அரசியலுக்கு வந்து முதலமைச்சர் ஆகணும்னு நினைச்சு கட்சி ஆரம்பிக்கல. ஆனா எம்ஜிஆர்னு ஒரு நடிகர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு முதலமைச்சர் ஆனாரு. அவ்வளவுதான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கேப் விடுவாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, நடிகர் mgr முதலமைச்சர் ஆனது மாதிரி நாமளும் முதலமைச்சர் ஆகலான்னு ஆசைப்பட்டு அரசியல் கட்சி ஆரம்பிச்சவங்க ரொம்ப பேரு. அப்படி ஆர்வ கோளாறுல அரசியல் கட்சி ஆரம்பிச்சு ஏகப்பட்ட பணத்தை இழந்து அரசியல்ல அட்ரஸே இல்லாம போனவங்க பல பேரு. அந்த நடிகர்கள் எப்போ கட்சி ஆரம்பிச்சாங்க, என்ன சொல்லி ஆரம்பிச்சாங்க, அந்த கட்சிகளால தேர்தல் களத்துல என்ன செய்ய முடிஞ்சது, மக்கள் அவங்கள மதிச்சு ஓட்டு போட்டாங்களா, கடைசியா அந்த கட்சிகள் என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சிக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பல ஆச்சரியங்கள் காத்திருக்கு. வெறும் நடிகர்கள் கட்சி மட்டும் இல்ல, சர்ப்ரைஸா நடிகைகள் நடத்திய கட்சிகளும் லிஸ்ட்ல இருக்கு. அதையெல்லாம் பாக்குறதுக்கு முன்னால நம்ம மிஸ்டர் சினிமா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நாடக நடிகராக இருந்து சினிமா ஹீரோவா வளர்ந்து உச்சம் தொட்டவர் mgr. ஆரம்பத்துல காங்கிரஸ் தொண்டராக இருந்து திமுகவுக்கு மாறி எம்எல்ஏவாகி அதன் பிறகு அதிமுகவை ஆரம்பிச்சு முதலமைச்சர் பதவிக்கு வந்தவர் mgr. ரசிகர் மன்ற பலம், அரசியல் அனுபவம், இந்த ரெண்டு அம்சங்களும் சேர்ந்துதான் எம்ஜிஆரை முதலமைச்சராக்குச்சு. ஆனா அந்த அம்சங்கள் எதுவுமே இல்லாம அல்லது அந்த அம்சங்கள் எல்லாம் தங்களுக்கு இருக்கிறதா நினைச்சு அரசியல் கட்சி ஆரம்பிச்ச நடிகர்கள் ரொம்ப பேரு. குறிப்பா Sivaji, S S R, K Bhagyaraj, T Rajendar, Vijayakanth, Sarathkumar, Karthik, Mansoor Ali Khan, Karunas, Seeman, Kamal, விஜய்னு பட்டியல் ரொம்ப ரொம்ப பெருசு. இந்த பட்டியல் இருக்கிற ஒவ்வொருத்தரும் கட்சி ஆரம்பிச்ச சூழ்நிலையும் காரணமும் வேற வேற. ஒவ்வொருத்தரா பார்க்கலாம். எம்ஜிஆருக்கு அடுத்து அரசியல் கட்சி ஆரம்பிச்ச பெரிய நடிகர் நடிகர் திலகம் சிவாஜியை தான் எல்லாருமே சொல்வாங்க. ஆனா sivaji கணேசன் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே கட்சி ஆரம்பிச்சவர் லட்சிய நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன் என்கின்ற SSR. திராவிட இயக்க நடிகர்கள்னு பட்டியல் போட்டா அதுல SSR முக்கியமான இடத்துல இருப்பாரு. உடைச்சு சொல்லணும்னா திமுகவுல mgr சிவாஜியை விட தீவிரமா செயல்பட்டவர் SSR. ஆரம்பத்துல திமுகவுல இருந்து பிறகு அதிமுகவுக்கு வந்து எஸ்எஸ்ஆருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு தேர்தல்ல சீட்டு கொடுக்கல.
அந்த சமயத்துல mgr அமெரிக்காவுல மருத்துவ சிகிச்சையில இருந்தாரு. எம்ஜிஆருக்கே தெரியாம இங்க இருக்கிற சில தலைவர்கள் தன்னை ஒதுக்குறதா நினைச்ச SSR அதிமுகவுல இருந்து வெளியேறி mgr SSR புரட்சி கழகம்ங்கிற தனி கட்சியை ஆரம்பிச்சார். ஏற்கனவே ஆண்டிப்பட்டி தொகுதிக்கு எம்எல்ஏவா இருந்த SSR ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு தேர்தலில் mgr ஆண்டிப்பட்டி வேட்பாளரா போட்டியிட்டதால சேடப்பட்டி சூரியநாராயண ராஜேந்திரன் என்ற பெயரோட சுருக்கம் தான் SSR. ஆனாலும் சேடப்பட்டி வாக்காளர்கள் தங்களோட மண்ணின் மைந்தனை ஜெயிக்க வைக்காம கைவிட்டுட்டாங்க. அதன் பிறகு அந்த கட்சியை நடத்தாம சில காலம் அமைதியா இருந்த SSR பிற்காலத்துல திருநாவுக்கரசர் கட்சியில சேர்ந்து அப்படியே ஒதுங்கிட்டாரு. எம்ஜிஆருக்கு பிறகு கட்சி ஆரம்பிச்ச சூப்பர் ஸ்டார் நடிகர்னா அது நடிகர் திலகம் sivaji கணேசன் தான். எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் என்ன வித்தியாசம்னா, mgr காங்கிரஸ் தொண்டரா இருந்து திராவிட இயக்கத்துக்கு வந்தவர். ஆனா sivaji திராவிட இயக்கத்துல இருந்து காங்கிரஸ் கட்சிக்கு போனவர். எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருந்தது மாதிரியே சிவாஜிக்கும் மிகப்பெரிய ரசிகர் வட்டம் இருந்துச்சு. mgr தன்னோட ரசிகர் மன்றங்களை ஒருங்கிணைச்சு தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருந்த மாதிரியே சிவாஜியும் தன்னோட பதினைந்தாயிரம் ரசிகர் மன்றங்களையும் ஒன்னா இணைச்சு தன்னோட கண்காணிப்புல வச்சிருந்தாரு. உடைச்சு சொல்லணும்னா mgr மாதிரி தனி கட்சி ஆரம்பிக்கணுங்கிற எண்ணமே சிவாஜிக்கு கிடையாது. எம்ஜிஆரோட மரணமும் அதன் பிறகு அரசியல நடந்த சம்பவங்களும் தான் sivaji அரசியல் கட்சி ஆரம்பிக்க காரணம். காமராஜர், இந்திரா காந்தி காலத்துல காங்கிரஸ் கட்சியில சிவாஜிக்கு நல்ல மதிப்பு இருந்துச்சு. ஆனா ராஜீவ்காந்தி காலத்துல அது அவ்வளவு சிறப்பா இல்ல. குறிப்பா ஜானகி mgr ஆட்சிக்கு காங்கிரஸ் ஆதரவு கொடுக்கணும்னு sivaji சொன்னார். ஆனா அத ராஜீவ்காந்தி கேட்கல. அந்த கோவத்துல காங்கிரஸ்ல இருந்து விலகின sivaji அடுத்து என்ன செய்யறதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சாரு. அப்போது தமிழ்நாடு முழுக்க எங்க பார்த்தாலும் sivaji கொடி பறக்குதுன்னு ரசிகர்கள் சிவாஜியிடம் சொல்ல, அதே உற்சாகத்துல தமிழக முன்னேற்ற முன்னணின்னு தனி கட்சி ஆரம்பிச்சு பல பேருக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தாரு sivaji. எட்டப்பனை அடக்க வந்த கட்டபொம்மன் தான் சிவாஜின்னு ரசிகர்கள் சொல்ல சிவாஜிக்கு பயங்கர சந்தோஷம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது சட்டமன்ற தேர்தல்ல அதிமுக ஜானகி அணியோட கூட்டணி வச்ச sivaji தன்னோட சொந்த தொகுதியான திருவையாறுல போட்டியிட்டாரு. அதுதான் sivaji போட்டியிட்ட முதலும் கடைசியுமான தேர்தல். அப்போ சிவாஜிக்கு ஆதரவா பரப்புரை செய்ய rajiniயும் கமலும் நேர்ல வர்றதா ஒரு திட்டம் இருந்துச்சு. ஆனா அது கடைசி நேரத்துல நடக்கல. அந்த தேர்தல்ல சிவாஜியும் தோத்து போனாரு. sivaji கட்சி நிறுத்தின அத்தனை வேட்பாளர்களும் தோத்து போனாங்க. அந்த தோல்வி sivaji ஆரம்பிச்ச தமிழக முன்னேற்ற முன்னணிக்கு மூடு விழா நடத்திடுச்சு. இந்த இடத்துல முக்கியமான ரெண்டு பேரை பத்தி சொல்லியே ஆகணும். ஒருத்தர் ஜெயலலிதா, இன்னொருத்தர் ஜானகி mgr. இவங்க ரெண்டு பேரும் புது கட்சியோ தனி கட்சியோ ஆரம்பிக்கல. ஆனா எம்ஜிஆரோட மரணத்துக்கு பிறகு அதிமுக ரெண்டா உடைஞ்சதும் இதுல ஒரு பிரிவுக்கு ஜெயலலிதாவும் இன்னொரு பிரிவுக்கு ஜானகி எம்ஜிஆரும் தலைமை பதவியில உட்கார்ந்தாங்க. ஒரே சமயத்துல இரண்டு அரசியல் பிரிவுகளுக்கு இரண்டு பெண்கள் தலைமை வகிக்கிறது அதுதான் முதன்முறை. அந்த தேர்தல்ல ஜெயலலிதா பிரிவு கணிசமான இடங்களை ஜெயிச்சது. ஜெயலலிதா எதிர்கட்சி தலைவர் பதவிக்கு வந்தாங்க. ஆனா ஜானகி mgr பிரிவு முழுமையா தோத்து போச்சு. அதன் பிறகு ஜானகி அரசியல்ல இருந்து ஒதுங்கினாங்க. ஜே அணியும் ஜா அணியும் ஒன்னா சேர்ந்து திரும்பவும் அதிமுக செயல்பட ஆரம்பிச்சது. mgr இறந்த பிறகு அதிமுக ரெண்டா உடைஞ்சிருந்த சமயத்துல இன்னொரு சினிமாக்காரர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சார். அவர் நடிகர் மட்டுமல்ல, பெரிய டைரக்டரும் கூட. அவர்தான் கே பாக்யராஜ். தீவிரமான mgr ரசிகர், அதிமுக ஆதரவாளரா இருந்தவர். பெண்கள் மத்தியில் அவருக்கு நல்ல ஆதரவு இருந்துச்சு. முக்கியமா பாக்யராஜ் தான் தன்னோட கலை வாரிசுன்னு அறிவிச்சிருந்தார் mgr. அதனால எம்ஜிஆருக்கு பிறகு அவரோட இடத்தை பிடிக்கிற ஆசையில் mgr மக்கள் முன்னேற்ற கழகம்னு தனி கட்சி ஆரம்பிச்சார் பாக்யராஜ். ஆனால் திடீர்னு அவருக்கு ஒரு சந்தேகம். சினிமாவுல நம்மளை பார்த்து ரசிச்ச மக்கள் தேர்தல்னு வந்தா ஓட்டு போடுவாங்களான்னு யோசிச்ச பாக்யராஜ் தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போகட்டும்னு முடிவு பண்ணி கட்சியை தேர்தல் களத்துக்கு கொண்டு போகாமையே கட்சியை கலைச்சிட்டு ஒதுங்கிட்டாரு. ஒரு வகையில கட்சி ஆரம்பிச்ச நடிகர்கள்ல காசு பணத்தை இழக்காம தோல்வியை சந்திக்காம சுதாரிச்சு வெளியேறின ஒரே நடிகர் பாக்யராஜ் தான். பாக்யராஜுக்கு எம்ஜிஆரை பிடிக்கும்னா டி ராஜேந்தருக்கு கலைஞரை பிடிக்கும். திமுக ஆதரவாளராக இருந்த டி ராஜேந்தர் தன்னோட படங்கள்ல உதயசூரியன் சின்னத்தை காட்டுறது வழக்கம். அவரோட அதிரடியான அடுக்குமொழி வசனங்களுக்கும் அட்டகாசமான பாடல் செட்டுகளுக்கும் மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் உண்டு. திமுகவுல சேர்ந்து திமுக வேட்பாளர்களை ஆதரிச்சு பரப்புரை செஞ்ச டி ராஜேந்தர் திடீர்னு திமுகவிலிருந்து விலகி தாயக மறுமலர்ச்சி கழகம்னு தனி கட்சி ஆரம்பிச்சார். ரசிகர் மன்றங்களை எல்லாம் தாயக மறுமலர்ச்சி கழகத்தோட இணைச்ச டி ராஜேந்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தேர்தல்ல பர்கூர் தொகுதியில ஜெயலலிதாவை எதிர்த்து போட்டியிட்டு கடுமையான நெருக்கடி கொடுத்தவருங்கிறது இன்னைக்கு பல பேருக்கும் புதிய செய்தியாக இருக்கும். அந்த தேர்தலில் தோத்து போன டி ராஜேந்தர் அதன் பிறகு தாயக மறுமலர்ச்சி கழகத்தை திமுகவுல இணைச்சிட்டு தானும் திமுகவுல சேர்ந்து எம்எல்ஏ ஆனாரு. பிறகு திரும்பவும் திமுகவுல இருந்து வெளியேறி லட்சிய திமுகங்கிற தனி கட்சி ஆரம்பிச்சார். இரண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் தன்னோட சொந்த தொகுதியான மயிலாடுதுறையில போட்டியிட்டு தோற்று போன டி ராஜேந்தர் தொடர்ந்து அரசியல் களத்துல இருக்காரே தவிர அவரோட தாக்கம்னு தமிழ்நாடு அரசியல் களத்துல இப்போ ஏதும் இல்ல. எம்ஜிஆருக்கு பிறகு ரசிகர் மன்றங்களோட உதவியோட அரசியல் கட்சி ஆரம்பிச்சவங்கள ஓரளவுக்கு வெற்றி பெற்ற நடிகர்னா அது vijayakanth மட்டும்தான். முதல் படம் வெளியான சமயத்திலேயே vijayakanthுக்கு ரசிகர் மன்றம் அமைச்சவர் vijayakanthோட நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர். மதுரை, திண்டுக்கல்னு கொஞ்சம் கொஞ்சமா ரசிகர் மன்றங்களோட எண்ணிக்கை கூடுச்சு. vijayakanthோட படங்கள் அட்டகாசமா ஓடி தமிழ் சினிமாவோட வசூல் மன்னன்கள்ல ஒருத்தரா vijayakanth மாறின பிறகு அவரோட ரசிகர் மன்றங்கள் மூலமா தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடான்னு அரசியல் பேச ஆரம்பிச்சாரு. பிறகு கருப்பு, மஞ்சள், சிவப்புன்னு மூணு கலர்ல கொடை தயார் செஞ்சு அதுக்கு நடுவுல தீபம் ஏந்திய கரத்தை வச்சு இதுதான் vijayakanth ரசிகர் மன்ற கொடின்னு அறிவிச்சார். தன்னோட படங்கள்ல ரசிகர் மன்ற கொடியை காட்டின vijayakanth இரண்டாயிரத்தி ஒன்று உள்ளாட்சி தேர்தல்ல தன்னோட ரசிகர்களை களமிறக்கினாரு. அதன் பிறகுதான் இரண்டாயிரத்தி ஐந்துல மதுரையில மாநாடு போட்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை ஆரம்பிச்சார் vijayakanth. தனது ரசிகர் மன்ற கொடியையே கட்சியோட கொடியாவும் அறிவிச்சாரு. இரண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல தேமுதிக தனித்து போட்டியிட்டுச்சு. அப்போ விருதாச்சலத்துல ஜெயிச்சு சட்டமன்றத்துக்கு போனாரு vijayakanth.
இரண்டாயிரத்தி பதினொன்றுல தேர்தல ஜெயலலிதாவோட கூட்டணி வச்சு சட்டமன்றத்துல பிரதான எதிர்கட்சியா தேமுதிக மாறினதும் எதிர்கட்சி தலைவரா vijayakanth உட்கார்ந்ததும் அதன் பிறகு தேமுதிக பெரிதாக சாதிக்கல. vijayakanth இருக்கும் போதே தோற்க ஆரம்பிச்ச தேமுதிக அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் வரைக்கும் ஒரு முறை கூட ஜெயிக்கல. ஜெயலலிதா கிட்ட தன்னோட லக்கி நம்பரான ஐந்து வர்ற மாதிரி நாற்பத்தோரு தொகுதிகளை கேட்டு வாங்கினாரு vijayakanth. ஆனா இன்னைக்கு அந்த நிலைமையில தேமுதிக இல்லைங்கிறது தான் யதார்த்தம்.
vijayakanth வளர்த்துவிட்ட நடிகர்கள்ல ஒருத்தர் சரத்குமார். இருவரும் vijayakanth மாதிரியே திமுக ஆதரவாளரா இருந்தவர். ஆனா vijayakanth திமுகவில் சேரல, சரத்குமார் திமுகவுல சேர்ந்து மாநிலங்களவை எம்பி ஆனாரு. பிறகு தன்னை மத்திய அமைச்சர் ஆக்கலன்னு குற்றம் சாட்டி திமுகவுல இருந்து வெளியில வந்து அதிமுகவுல சேர்ந்தவர். பிறகு அங்கிருந்து வெளியேறி அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சின்னு தனி கட்சி ஆரம்பிச்சாரு. vijayakanth அளவுக்கு இவருக்கு மக்கள் செல்வாக்கோ ரசிகர் மன்ற பலமோ இல்லைனாலும் அவர் சார்ந்த சமூக மக்கள் கிட்ட சரத்குமாருக்கு நல்ல ஆதரவு இருந்துச்சு. இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தல்ல அதிமுக கூட்டணியில சேர்ந்த சரத்குமாருக்கு இரண்டு தொகுதிகளை ஒதுக்கினாரு ஜெயலலிதா. தென்காசி, நாங்குநேரி தொகுதிகள்ல அதிமுகவோட இரட்டை இலை சின்னத்துல ஜெயிச்சது சரத்குமாரோட சமத்துவ மக்கள் கட்சி. அந்த தேர்தல்ல vijayakanthோட தேமுதிகவும் சரத்குமாரோட சமத்துவ மக்கள் கட்சியும் அதிமுக கூட்டணியில ஒன்னா நின்னாங்க. அதன் பிறகு சரத்குமாரோட கட்சி எந்த தேர்தலையும் ஜெயிக்கல. ஆனாலும் தொடர்ந்து கட்சி நடத்தின சரத்குமார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தன்னோட சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவுல இணைச்சிட்டு பாஜகவுலயே சேர்ந்துட்டாரு. சரத்குமார் மாதிரி தன்னோட சமூக மக்களை நம்பி அரசியல் கட்சி ஆரம்பிச்சவங்கள நடிகர் கார்த்திக்கும் நடிகர் கருணாசும் முக்கியமானவங்க. சரணாலயம்ங்கிற பேர்ல ஒரு அமைப்பை நடத்திய நடிகர் கார்த்திக் திடீர்னு ஒரு நாள் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட தமிழ்நாடு தலைவரா நியமிக்கப்பட்டாரு.
அதுல பலருக்கும் ஆச்சரியம். கொஞ்ச காலம் அந்த கட்சியில இருந்த கார்த்திக் நாடாளும் மக்கள் கட்சின்னு தனி கட்சி ஆரம்பிச்சு அதிமுகவோட கூட்டணி வைக்க போறதா சொன்னாரு. தென் மாவட்டங்கள்ல கார்த்திகோட படங்கள் மிகப்பெரிய வசூலை குவிக்கும். அந்த மாவட்டங்கள்ல கார்த்திக் ரசிகர்களும் அதிகம், கார்த்திக் சார்ந்த சமூக மக்களும் அதிகம். அதனால கணிசமான தொகுதிகளை கார்த்திக் கட்சிக்கு தருவா ஜெயலலிதான்னு பத்திரிகைகள் எழுதினாங்க. ஆனா கார்த்திகோட கட்சிக்கு ஜெயலலிதா ஒரு சீட்டை கூட ஒதுக்கல. அதன் பிறகு கொஞ்ச காலம் அரசியல்ல இருந்து ஒதுங்கி இருந்த கார்த்திக் மனித உரிமை காக்கும் கட்சின்னு இன்னொரு கட்சி ஆரம்பிச்சாரு. ஆனா அந்த கட்சி இருக்கா இல்லையாங்கிறதே இப்போதைக்கு யாருக்கும் தெரியாது. அதை கார்த்திக் சொன்னால்தான் நம்ப முடியும். தமிழ் சினிமாவுல நகைச்சுவை நடிகரா அறிமுகமானவர் கருணாஸ். அவருக்கும் ஒரு கட்டத்துல அரசியல் ஆர்வம் வந்து முக்குலத்தோர் புலிப்படைன்னு தனி கட்சி ஆரம்பிச்சார். நடிகர் கார்த்திகோட கட்சிக்கு ஒரு சீட்டு கூட ஒதுக்காத ஜெயலலிதா இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் கருணாசுக்கு ஒரு சீட்டு கொடுத்தாரு. அதிமுக கூட்டணியில இரட்டை இலை சின்னத்துல நின்னு ஜெயிச்சு சட்டமன்றத்துக்கு போனார் கருணாஸ். அதன் பிறகு அவரோட கட்சிக்கு வெற்றி எதுவும் கிடைக்கல. ஆனாலும் அரசியல் ஆர்வம் குறையாம முக்குலத்தோர் புலிப்படை கட்சிய நடத்துகிறார் கருணாஸ். ரசிகர்கள் துணையோட அரசியல் கட்சி ஆரம்பித்த நடிகர்கள்ல நம்ம அதிரடி வில்லன் மன்சூர் அலிகானும் ஒருத்தர். ஆரம்பத்துல பாமக ஆதரவாளர், பிறகு புதிய தமிழக வேட்பாளராக தேர்தல்ல நின்னு தோத்து போனார். அப்புறம் சீமானோட தமிழர் கட்சியில சேர்ந்து தேர்தல்ல நின்னு திரும்பவும் தோத்து போனார். அதன் பிறகு தமிழ் தேசிய புலிகள் கட்சின்னு தனி கட்சி தொடங்கி நடத்திக்கிட்டு இருக்காரு மன்சூர் அலிகான். சினிமாவுல இருந்து வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சவங்க பட்டியல்ல சீமான் முக்கியமானவர். ஆனா சீமானோட பலம் சினிமா இல்ல. அவரோட கொள்கைகளும் பேச்சுகளும் மாற்று அரசியல் சக்திங்கிற அடையாளமும் தான் சீமானோட மிகப்பெரிய பலம். அதனாலதான் திமுக அதிமுகவுக்கு எதிராக களத்துல நின்னு பல தேர்தல்களை போட்டியிட்டு இன்னைக்கு எட்டு பர்சன்ட் வாக்குகளோட அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறுச்சு அவரோட நாம் தமிழர் கட்சி. mgr sivaji மாதிரி தன்னோட ரசிகர் மன்றங்களை கட்சி கிளைகளா மாத்தி அரசியலுக்கு வருவார்னு பல பேர் நினைச்ச நட்சத்திரம் ரஜினிகாந்த். மிகப்பெரிய ரசிகர் பலம் கொண்ட ரஜினிகாந்த் தன்னோட மன்றங்களை கவனிக்கிற பொறுப்பை ஆரம்ப காலத்துல தன்னோட நண்பர் சத்யநாராயணன் கிட்ட கொடுத்திருந்தாரு. அவர்தான் தமிழ்நாடு முழுக்க பலமான கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருந்தாரு. ரஜினியோட அரசியல் கட்சி பற்றிய செய்திகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுச்சு. அவரும் அரசியலுக்கு வர்றது உறுதி, கட்சி தொடங்குறது நிச்சயம்னு பேசினாரு. ஆனா திடீர்னு கொரோனா, உடல்நிலைன்னு சில காரணங்களை சொல்லி அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற முடிவை கைவிட்டுட்டாரு ரஜினிகாந்த். அப்போ rajini கை கழுவியது அரசியலையா ரசிகர்களையாங்கிறது தெரியல. இதுல ஆச்சரியம் என்னன்னா, அரசியலுக்கு வருவது உறுதின்னு சொன்ன rajini வரவே இல்லை. ஆனா அரசியல் பக்கமே எட்டி பார்க்காத கமல் திடீர்னு கட்சி ஆரம்பிச்சு களத்துக்கு வந்து பரபரப்பை கிளப்பினாரு.
ஏற்கனவே ரசிகர் மன்றங்களை எல்லாம் நட்பணி மன்றமா மாத்தி புரட்சி செய்திருந்தார் கமல். சரியா சொல்லணும்னா rajini ரசிகர் மன்றங்கள் மாதிரி அதிரடி அரசியல் செய்யலனாலும் கூட கமல் நட்பணி மன்றங்கள் சத்தமே இல்லாம சில நல்ல காரியங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அரசியல் ஆசையை வெளிக்காட்டாம இருந்த கமல் திடுதிப்புன்னு இரண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்னு அன்று மதுரையில வச்சு மக்கள் நீதி மய்யம்னு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு பல பேருக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தாரு. அதே வேகத்துல இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல்ல மக்கள் நீதி மய்யத்தை களமிறக்கினாரு. அந்த தேர்தல்ல சுமார் நான்கு சதவிகித வாக்குகள் கமல் கட்சிக்கு வந்துச்சு. பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலையும் கமலோட மக்கள் நீதி மய்யம் களம் இறங்குச்சு. அந்த தேர்தல்ல கோவை தெற்கு தொகுதியில கமல்ஹாசனே போட்டியிட்டாரு. இரண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல்ல vijayakanth இருந்த அதிமுக கூட்டணியில இருந்த சரத்குமார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல்ல கமல்ஹாசன் தலைமையிலான கூட்டணிக்கு வந்திருந்தாரு. அந்த தேர்தல்ல கட்சியும் தோத்து போச்சு, கமல்ஹாசனும் தோத்து போனாரு. மக்கள் நீதி மய்யத்துக்கு சுமார் இரண்டரை பெர்சன்ட் வாக்குகள் கிடைச்சது. திமுக அதிமுகவை எதிர்த்து அரசியல் செஞ்ச கமல் ஒரு கட்டத்துல திமுக கூட்டணிக்கே போனாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல்ல கமல் கட்சிக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுத்தாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அந்த தேர்தல்ல திமுகவுக்கு ஆதரவா பரப்புரை செஞ்ச கமல் தேர்தல் முடிஞ்சதும் ராஜ்யசபா எம்பி ஆகி டெல்லிக்கு போனாரு. இதுதான் கமல் கட்சியோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிலவரம். இப்படி mgr, sivaji, vijayakanth, கமல்னு பல ஹீரோக்கள் நேரடியா அரசியல் கட்சி ஆரம்பிச்ச சமயத்துல நடிகர் விஜய்க்கும் கட்சி ஆரம்பிக்கிற ஆசை வந்துச்சு. ஹீரோவா நடிக்க ஆரம்பிச்சப்போ விஜய்க்கு வெற்றி கிடைக்கல. பிறகு vijayakanthோடு சேர்ந்து நடிச்சதும் விஜய் பிரபலமாக ஆரம்பிச்சாரு. பிறகு vijayakanth மாதிரி ரசிகர் மன்றங்களை உருவாக்க ஆரம்பிச்ச விஜய் ஒரு கட்டத்துல vijayakanth மாதிரி அரசியலுக்கு வர ஆசைப்பட்டாரு. அவர் கட்சி தொடங்குறத பார்க்கறதுக்கு முன்னால நம்ம பக்கத்து மாநிலமான ஆந்திராவுல அரசியல் கட்சி ஆரம்பிச்ச மூணு பேரை பார்த்துடலாம். எண்பதுகள்ல ஆந்திராவோட சூப்பர் ஸ்டாரா இருந்த என்டிஆர் காங்கிரசுக்கு எதிரா தெலுங்கு தேசம் கட்சியை ஆரம்பிச்சு ஒரே தேர்தல்ல ஆட்சியை பிடிச்சு முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்தாரு. இன்னைக்கும் என்டிஆர் ஆரம்பிச்ச தெலுங்கு தேசம் தான் ஆந்திராவோட ஆளுங்கட்சி. அதே மாதிரி ஆந்திரா மெகாஸ்டார் சிரஞ்சீவி பிரஜாராஜ்யம்னு அரசியல் கட்சி ஆரம்பிச்சாரு. இரண்டாயிரத்தி எட்டுல கட்சி ஆரம்பிச்சு இரண்டாயிரத்தி ஒன்பதுல தேர்தல்ல களமிறங்கிச்சு சிரஞ்சீவி கட்சி. ஆட்சியை பிடிச்சு அடுத்த என்டிஆரா மாற போறாரு சிரஞ்சீவின்னு பலரும் நினைச்சாங்க. ஆனா அந்த தேர்தல சிரஞ்சீவி கட்சிக்கு பதினாறு சதவீதம் வாக்குகள் மட்டுமே கிடைச்சது. ஒரே ஆறுதல் அவர் கட்சிக்கு பதினெட்டு எம்எல்ஏக்கள் கிடைச்சதுதான். பிறகு தனி கட்சியே வேண்டாம்னு முடிவு பண்ணி தன்னோட கட்சியை காங்கிரஸ்ல இணைச்சிட்டாரு சிரஞ்சீவி.
அண்ணன் சிரஞ்சீவி தோத்து போன தேர்தல் களத்துல ஜெயிச்சே தீருவேன்னு அடம் பிடிச்ச அரசியலுக்கு வந்த தனி கட்சி ஆரம்பிச்ச தம்பி பவன் கல்யாண், அண்ணன் ஆரம்பிச்ச பிரஜா ராஜ்யம் கட்சியில இளைஞரணி தலைவராக இருந்த பவன் கல்யாணுக்கு கட்சியை காங்கிரஸ்ல இணைச்சதுல விருப்பம் இல்ல. அதனால இரண்டாயிரத்தி பதினான்குல ஜனசேனான்னு தனி கட்சி ஆரம்பிச்சார் பவன் கல்யாண். இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் போட்டியிட்ட பவன் கல்யாண் கட்சிக்கு ஆறு சதவீதம் வாக்குகள் கிடைச்சது. அதே வேகத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் பிஜேபி தெலுங்கு தேசம் கட்சிகளோட கூட்டணி வச்சு களமிறங்கின பவன் கல்யாண் கட்சிக்கு இருபத்தி ஓரு எம்எல்ஏக்களும் இரண்டு எம்பிக்களும் கிடைச்சாங்க. முதல் முறையாக ஜெயிச்ச பவன் கல்யாணை துணை முதலமைச்சராக்கினாரு சந்திரபாபு நாயுடு. அந்த வகையில கட்சி ஆரம்பிச்ச நடிகர்கள்ல ஓரளவுக்கு வெற்றியை ருசி பார்த்தவங்க பட்டியல்ல பவன் கல்யாணும் ஒருத்தர்னு உறுதியா சொல்லலாம். சரி, இப்போ நாம விஜய் கட்சிக்கு வரலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி இரண்டு அன்னைக்கு தமிழக வெற்றி கழகம்ங்கிற பேர்ல புது அரசியல் கட்சியை ஆரம்பிச்சாரு விஜய். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்று சக்தி தான் தன்னோட தேமுதிகன்னு சொன்னாரு vijayakanth. ஆனா திமுகவும் பாஜகவும் தான் தன்னோட எதிரிகள்னு சொல்லி கட்சி ஆரம்பிச்சாரு விஜய். கட்சி ஆரம்பிச்ச கையோட இரண்டு மாநாட்டுகளை நடத்திட்டாரு. பரபரப்பை ஏற்படுத்துற மாதிரி அந்த ரெண்டு மாநாட்டுகளையும் பேசிட்டாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல விஜயோட தமிழக வெற்றி கழகம் என்ன செய்ய போகுதுன்னு பார்க்கணும். அப்புறம்தான் அது mgr பாணி அரசியல் கட்சியா, vijayakanth பாணி அரசியல் கட்சியா, இல்ல வேற மாதிரி அரசியல் கட்சியான்னு தெரிய வரும்.
என்ன இந்த வீடியோ நல்லா இருந்துச்சா? இது போல இன்னும் பல சுவாரஸ்யமான சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்க மிஸ்டர் சினிமா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.